ராகுல் கிட்டி இவர் டிக்டாக் ஆப் மூலியமா தான் பிரபலமானவர். டிக்டாக் தடை செய்யப்பட்டதுக்கு அப்புறமா இன்ஸ்டாகிராம்ல தனக்குன்னு ஒரு ஃபேன் பேஸை இவர் கிரியேட் பண்ணிக்கிட்டாரு. இவர் காதுல கிளிப்ஸை மாட்டிக்கிட்டு பண்ணக்கூடிய காமெடி ரீல்ஸ் மக்களுக்கு ரொம்பவே பரிச்சயமானது. சாதாரண மிடில் கிளாஸ் பையனா கஷ்டப்பட்டு வாழ்ந்துட்டு இருந்த இவரு தனக்குன்னு கிடைச்ச எல்லா வேலையும் செஞ்சு அவருடைய அம்மாவுக்கு உதவியா இருந்திருக்காரு. கஷ்டப்பட்டுட்டு இருக்க நிறைய பேருக்கு இவருடைய காமெடி வீடியோக்கள் சந்தோஷத்தை கொடுத்துட்டு இருக்கு. இப்படி அவர் போடக்கூடிய வீடியோஸ் மூலியமா கொஞ்சம் கொஞ்சமா பணம் சம்பாரிச்சுட்டு தன்னுடைய குடும்பத்தை பார்த்துட்டு வந்திருந்தாரு ராகுல் கிட்டி. தன்னுடைய அப்பா அம்மா ரெண்டு பேரும் பிரிஞ்சு வாழ்ந்துட்டு இருந்த நிலையில ராகுல் கிட்டி மட்டும்தான் அவங்களுடைய அம்மாவுக்கு ஒரு சொந்தமா இருந்திருக்காரு. அதை தொடர்ந்து நேத்து இவர் ஃப்ரெண்ட்ஸோட வெளியே போயிட்டு வந்துட்டு இருக்கும் பொழுது பைக்கு பேரிகார்ட்ல மோதி உயிரிழந்துட்டதா செய்திகள் பரவிட்டு இருக்கு. பைக்கை அதிவேகமா ஓட்டிட்டு வந்ததுதான் விபத்துக்கு காரணம்னு சொல்லப்படுது. தன்னுடைய அம்மாவுக்கு ஒரு வீடு வாங்கி கொடுக்கணும், தன்னுடைய அம்மாவை நல்லா பாத்துக்கணும்னு நினைச்ச ராகுல் கிட்டிக்கு இப்படி ஒரு பரிதாபமான நிலை ஏற்பட்டிருக்கிறது அவருடைய ஃபேன்ஸுக்கு சோகத்தை கொடுத்திருக்குன்னு தான் சொல்லணும். ராகுல் கிட்டிக்கு எங்களுடைய சேனல் சார்பா இரங்கலை தெரிவிச்சுக்கிறோம்.